தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. டிசம்பர் 2ஆம் தேதி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் 93ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சுயமரியாதை நாளான அன்றைய தினம் ஒரு நாள் முழுவதும் சென்னை பெரியார் திடலில் கருத்தரங்கள், நூல்கள் வெளியீடு, தோழர்கள் சந்திப்பு, வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம் என பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. தோழர்கள் அனைவரும் வருகை புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலை 10 மணிக்கு தோழர்கள் பெருமக்கள் சந்திக்கும் வாழ்த்து கூறும் நிகழ்ச்சியோடு விழா தொடங்குகிறது. பெரியார் உலகத்திற்கு நிதியளிக்கக்கூடியவர்கள் அந்த சந்திப்பின் போதும் நிதி வழங்கலாம். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கொள்கை உரை நிகழ்த்த இருக்கிறார். பகல் 2:30 மணி முதல் 5 மணி வரைக்கும் கவியரங்கம், பட்டிமன்றம், மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. கழக பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி தலைமையில் பட்டிமன்றமும், கவிச்சுடர் கவிதை பித்தன் தலைமையில் கவியரங்கமும் நடைபெற இருக்கிறது. மாலை 5 மணிக்கு தலைமுறை இடைவெளியின்றி என்ற பொது தலைப்பின் கீழ் கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. இக்கருத்தரங்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷா நவாஸ், ஊடகவியலாளர்கள் ஜீவ சகாப்தன், இந்திரகுமார் தேரடி, dravidar kazhagam த்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் மதிவதனி, பெரியார் பிஞ்சு சித்தார்த்தன் ஆகியோர் பங்கேற்று உரையாற்ற இருக்கின்றனர். மாலை நடைபெறும் நூல் வெளியீட்டு விழாவும் வாழ்த்துரையும் தொடர் நிகழ்ச்சியாக நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் dravidar kazhagam த்தின் பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் வரவேற்புரை வழங்க, கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் தலைமையில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்வில் கவி பேரரசு வைரமுத்து, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மேனாள் நீதிபதி டாக்டர் AK Rajan ஆகியோர் நூல்களை வெளியிட்டு உரையாற்றுவார்கள். உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் ஆர். பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். இறுதியாக தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் ஏற்புரை நிகழ்த்த இருக்கிறார். தோழர்கள் குடும்பம் குடும்பமாக வருகை தந்து நமது அருமை தலைவரை சந்தித்து கலந்துரையாட வாரீர் வாரீர் என அழைக்கிறோம் என தலைமை நிலையத்தின் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய விடுதலையின் தலையங்கத்தில் எஸ்.ஐ.ஆர் பணிச்சுமையும் அதிகரிக்கும் தற்கொலைகளும் என்ற தலைப்பில் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. எஸ்.ஐ.ஆர் பணிச்சுமையின் காரணமாக தமிழ்நாட்டில் எஸ்.ஐ.ஆர் பணிகளை மேற்கொள்வோரின் தற்கொலைகள் அதிகரித்து வருகின்றன. 12 மாநிலங்களில் இதுவரை 14 பேர் மரணமடைந்துள்ளனர். இந்நிகழ்வு பணியாளர்களுக்கிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நவம்பர் 4ஆம் தேதி முதல் 12 மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் வாக்குச்சாவடி அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் கடும் பணிச்சுமை, இலக்குகள், படிவங்கள் தரவேற்றம் ஆகியவற்றால் மன அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் பல இறப்புகள் மற்றும் தற்கொலைகள் பதிவாகியுள்ளன. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி, கும்பகோணம், திருக்கோவிலூர் ஆகிய பகுதிகளிலும் பிஎல்ஓக்கள் என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் இறந்திருக்கிறார்கள். வாக்குச்சாவடி அலுவலர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அதுபோக இந்தியாவில் பல்வேறு இடங்களில் மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குஜராத்தில் கிர் மாவட்டத்தில் பள்ளி ஆசிரியரும் வாக்குச்சாவடி அலுவலருமான அரவிந்த் வதோர் என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எழுதிய கடிதத்தில் எஸ்.ஐ.ஆர் பணியால் ஏற்பட்ட கடும் மன அழுத்தம் காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று கேரள மாநிலம் கண்ணூரில் ஜார்ஜ் என்ற வாக்குச்சாவடி அதிகாரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ராஜஸ்தானிலும் மேற்கு வங்காளத்திலும் இதுவரை எஸ்.ஐ.ஆர் பணிச்சுமை காரணமாக 6 தற்கொலைகளும் பணிச்சுமையால் உடல் நலிவுற்று 5 பேரும் மரணமடைந்ததாக அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாகியுள்ளன. படித்தவர்களே கூட பூர்த்தி செய்ய திணறும் படிவம். கிராமப்பகுதி மக்கள் படிப்பறிவில்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? பிஎல்ஓக்கள் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர் எனப்படும் பூத் லெவல் அலுவலர்களுக்கே போதிய பயிற்சி இல்லை. தமிழ்நாட்டில் 2002ஆம் ஆண்டு வாக்காளர் சிறப்பு திருத்த நடவடிக்கை, அதாவது எஸ்.ஐ.ஆர் என்பது 2 கட்டமாக நடைபெற்றது. 197 சட்டமன்ற தொகுதிகளுக்கு எடுக்கப்பட்டது. அதன் பிறகு 37 தொகுதிகளுக்கு எடுக்கப்பட்டது. இந்த 2 கட்ட கணக்கெடுப்புகளுக்கு தேவைப்பட்ட கால இடைவெளியானது 24 மாதங்களாகும். சரி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டதோ 2005ஆம் ஆண்டில். இப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது என்ன அவசரம்? கற்றல் அளவு குறைந்த பீகார் மாநிலத்தில் எஸ்.ஐ.ஆர் படிவங்கள் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கும் என்பதை நம்ப முடியுமா என்ற கேள்வியுடன் இன்றைய விடுதலை தலையங்கம் முடித்திருக்கிறது. மேலும் சில செய்திகளை நாம் முக்கிய செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். நாடு முழுவதும் நடைபெறும் வாக்காளர் சிறப்பு பட்டியல் திருத்த செயல்பாட்டில் 3 வாரங்களில் 16 வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டி விசாரணை கோரியிருக்கிறது. இந்த நடவடிக்கை திணிக்கப்பட்ட ஒடுக்குமுறை என்றும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மீது தேவையற்ற அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறது. சண்டிகரை 240வது பிரிவின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒன்றிய அரசின் முயற்சி பஞ்சாப் கட்சிகளின் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் இது தொடர்பாக இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. இன்றைக்கு விடுதலையில் மூன்றாம் பக்கத்தில் கலக களங்கள் என்ற பகுதியில் பதிலடி பக்கம் தொடர்ச்சியாக மின்சாரம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த சாய்பாபாவுக்குத்தான் அரசு சார்பில் நூற்றாண்டு விழாவாம் என்று செய்தி வந்திருக்கிறது. சாய்பாபாவின் பித்தலாட்டங்களை தோளிருத்து காட்டும் வகையில் இன்றைக்கு அந்த செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இதுதான் சாய்பாபாவின் சக்தியோ என்ற ஒரு பெட்டி செய்தி வந்திருக்கிறது. அதில் 2005ஆம் ஆண்டில் ஹைதராபாத்தில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் விளையாடிய கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் விளையாட்டுக்கு முன்பாக சாய்பாபாவை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றார். அப்படி புட்டபர்த்தி சாய்பாபாவிடம் ஆசீர்வாதம் பெற்ற சச்சின் டெண்டுல்கர் அந்த ஆட்டத்தில் எடுத்த ஓட்டம் என்பது 2 ரன்கள் மட்டும்தான். இதனை 24.11.2025 நாளிட்ட டெக்கான் கிரானிக்கல் படத்துடன் சாங்கோபமாக இதனை வெளியிட்டிருக்கிறது. இதுதான் பக்தியின் சக்தி என்பதை புரிந்து கொள்ளும் வகையில் இன்றைக்கு பதிலடி பக்கத்தில் வந்திருக்கிறது. வாசகர்கள் அதனை கவனித்து படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள 4 புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நவம்பர் 26ஆம் தேதி நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று மத்திய தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறிவித்துள்ளன. ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்புகளால் தொழிலாளர்கள் நவீன கொத்தடிமைகளாக மாற்றப்படும் ஆபத்து உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சென்னையில் உள்ள ரயில் நிலையங்களில் இயங்கும் கடைகள், உணவகங்களில் குறை தீர்க்கும் திட்டத்தை தெற்கு ரயில்வே கடந்த வாரம் தொடங்கியது. அதன்படி உணவுப் பொருட்கள் தரமில்லாமல் கொடுத்தால் QR கோடு மூலம் புகார் செய்யும் வசதியை அறிமுகம் செய்தது. இதன் மூலம் தரமற்ற உணவை விற்ற ஓர் உணவக ஒப்பந்ததாரருக்கு அபராதம் விதித்திருக்கிறது தெற்கு ரயில்வே. SIR பணியை கைவிடக் கோரி புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரசினர் முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு திரைப்படம், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் பேட்டிகள், குழந்தைகளுக்கான காணொலிகள் இவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.